தேவனுக்கே மகிமை மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தருமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் எப்பயோ வந்து மழையில கரைஞ்சு போக மாட்டோம்னு விசுவாசத்தோட எப்படியோ வந்து சேர்ந்தீங்க. இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆஹ் உங்களை போல யாரெல்லாம் இந்த தினத்துல மழையை எதிர்பாரா பாராத தமிழ்நாட்டுல துணிஞ்சு நடந்தாங்களோ எல்லாரும் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இப்படி போட்டு என்ன செய்யுது, இப்பயே மழை பெஞ்சு நம்மளை கலக்கிட்டு இருக்குது. ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்க மத்தியில நான் சொல்ல போறேன். சொல்றதுக்கு முன்னால பாருங்க, இந்த வருஷத்துல அந்த வேதாகமத்தை இந்த போன வாரத்திலே முடிக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தாரு. இதுக்கு முன்னால வந்து முந்தி முந்தி படி நான் வந்து படிச்சு முடிச்சேன். இந்த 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 வருஷத்துல கொஞ்சம் ஸ்லோவாயிட்டு அதனால வருத்தப்படுறேன். இங்க ஒவ்வொருத்தருமே என்ன செய்யுங்க, அந்த பைபிளை படிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. இந்த பைபிள் அவ்வளவு தூரம் ஆசீர்வாதம் வேத வசனத்துலதான் அடங்கி இருக்குது. இது வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். படிச்சு ஒவ்வொரு வருஷம் வருஷத்துல ஒரு பயணமாவது முடிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. ஒருத்தர் மூணு மாசத்துல முடிச்சாங்க. நான் ஆஹ் ரசிக்கப்பட்ட புதுசுல ஆஹ் இது மெட்ராஸ்ல ராயபுரத்துல இருக்கும்போது எனக்கு ஆரம்பத்துல ஒரு அம்மா செல்லக்கனி அம்மாங்கிறவங்க ஒரு பல பைபிள் தந்திருந்தாங்க. ஆஹ் நான் வந்து ஏற்கனவே நான் என்னை பத்தி சொல்லியிருக்கேன், நான் புக்கு பைத்தியம் சொல்லி. அந்த அந்த பைத்தியத்துல சரி இவ்வளவு பெரிய புக்கு ஒண்ணு நமக்கு கிடைச்சிச்சே, எனக்கு ஒண்ணும் தெரியாது, பைபிள்னாலும் தெரியாது, அப்படி இருந்து இவ்வளவு பெரிய புக்கு கிடைச்ச பரவாயில்ல, நம்ம நம்ம நல்லா படிக்கலாம்ல நினைச்சிட்டு நல்லா படிச்சேன். படிக்க படிக்க நல்லா ருசியா இருந்துச்சு. படிச்ச ஸ்பீட்ல மூணு மாசத்துல முடிச்சேன். பைபிள படிச்சு முடிச்சுட்டு நேரா என்ன நடத்துற எங்க ஊழியக்காரையா எனக்கு பொண்ணு, ஐயா அந்த மடம் அந்த பைபிளை முடிச்சுட்டேன், படிச்சு முடிச்சுட்டேன். அவர் வந்து நானே ஆரம்பம். அவரு அவன் அவரை எடுத்த உடனே எனக்கு ஒண்ணு அவன் என்ன சொன்னார் தெரியுமா, முடிச்சிட்டல அதை வச்சுட்டு இனி அடுத்த பைபிள் வாங்கணும், பைபிள் வாங்கணும், இந்த புக்கு முடிச்சிச்சு, இனி வேற புக்கு தான் வாங்கணும் அப்படின்னாரு. ஏன்னா நான் புக்கு பைத்தியம்ல. அவர் எப்படி சொன்னாரு, எனக்கு ஒரே குழப்பம், என்னடா இது இதை படிச்சுட்டு அடுத்து இன்னொரு பைபிள் வாங்கணுங்கிறாரு, என்கிட்ட காசு கிடையாது. நானே இல்லாத நான் வந்து என்னோட சொந்த ஊர்ல வேலை பார்த்துருந்தேன். வேலையெல்லாம் விட்டுட்டு பணத்தை எல்லாம் விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு வாசல் விட்டு ஆட்டோ நிமித்தம் போயிருக்கிறேன். ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லாத நிலையில இருந்துகிட்டு இருக்கிறேன். இதுல வேற ஒரு பைபிள் கிடைச்ச சந்தோஷத்துல படிச்சுட்டு இதை வச்சுட்டு வேற வாங்கணுங்கிறாரு. ஆஹ் இது எவ்வளவு இருக்குமோ தெரியல, இதுக்கு போயிட்டு நான் காசு எங்கே போறதுன்னு நினைச்சு யோசிச்சேன். யோசிச்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டு உட்கார்ந்திருந்தேன். அப்புறம் ஒரு அக்கா சொன்னாங்க, அம்மா ஆஹ் இது அவர் ஒண்ணு வந்து செக் பண்றதுக்கு அப்படி சொல்லிட்டு போறாரு, இந்த பைப் வந்து என்ன செய்யணும், நீ வருஷம் பூரா நீ சாகுற வரையும் படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா. அப்படியா, சரி சரி, திரும்ப திரும்ப தொடங்கினேன். இப்ப அதுல இருந்து நான் வந்து ஆண்டோட கிருபைனால ஏதோ ஒரு பையனா ரெண்டு பையனா தான் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவா போயிருக்கும், படி படிக்காம இருந்திருக்க மாட்டேன். இங்க ஞாபகத்தை சொல்ல எழுதி வச்சிருந்தேன், இப்ப எழுதி வச்ச கூட எங்க இருக்குன்னு தெரியல. ஆஹ் நான் வந்து எண்பத்தி ஒன்பதுல ரட்சிக்கப்பட்டது. இன்ன வரை இந்த பைபிளை வந்து படிக்க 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 ருசியா தான் இருக்குது. படிக்க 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 நிறைய வேற வேற வந்து வார்த்தைகள், வசனங்கள், இந்த வசனம் கூட நல்லா எங்க இருந்துச்சு, இதை நம்ம பார்க்கலையா படிக்கலையான்னு யோசிப்பேன். அவ்வளவு ஆழமான சத்தியங்கள் இதுல படிக்க படிக்க ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு, பிரயோசனமா இருக்கு. படிச்சு முடிக்கும் பொழுது அப்படியே குதிரையில பறக்கிறது போல இருக்கு சந்தோஷம். அவ்வளவு தூரம் சந்தோஷம் இருக்கு இந்த வேத புத்தகத்தை படிச்சு முடிக்கும் பொழுது. நீங்க எல்லாம் எதை என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அவ்வளவுதான் ஆசீர்வாதம் அதுல இருக்குது. பாருங்க, வந்து உங்க மத்தியில நான் சொல்றதுக்கு ஆஹ் ஆண்டவர் இந்த நாள்ல ஏவுன வசனம் ஆஹ் எபிரேயர் பதிமூணு பதினேழாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உங்களை நடத்துகிறவர்கள் உங்க ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியா அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தா அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாதே. இந்த வசனம் பைபிள் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? அண்ணாலுமா தெரியுமா? தெரியாது. சொன்னாதானே தெரியும். ம் சொல்றேன். இங்க ஒரு தாத்தா இருந்தாரு. அவர் வந்து நாங்க ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே அவரை சந்திச்சு பேசணும். அவர் சொல்லுவார், அவர் கண்ணு ரெண்டு கண்ணு கண்ணுமே தெரியாதவர். ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் படிக்கிறதுக்கு ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு ஒரு ரூபா கொடுத்து படிக்க வச்சு கேட்பான். நீங்களாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஏசப்பா ஜீவ தண்ணீர் ஊத்துனார், ஜீவ தண்ணீர் ஊத்துனார், அதான் சொல்லி தெரிகிறாங்க. அதனால எப்படியாவது வேத வசனத்தை எப்படியாவது படிக்க தெரிஞ்ச பிள்ளைங்களுக்கு அதான் அவங்க அதுவே வந்து அவங்க கையை காலை பிடிச்சி அதை கீஸ் பண்ணி அதை சந்தோஷப்படுத்தி எப்படியாவது படிச்சு சொல்லப்பா அப்படின்னு சொல்லி கேட்கணும். என்னோட அவங்க அம்மா வந்து நான் போன சர்ச்சைக்கு துறைக்காட்டில் சர்ச்சையில வந்து இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பாஸ்டர் இன்னைக்கு பிரசங்கம் பண்றதெல்லாம் இந்த பேப்பர் எடுத்து மெதுவா மடிச்சு மடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க அந்தந்த இடத்துல. இல்லாட்டி நாங்க யாராவது படிச்ச பிள்ளைகள் பக்கத்துல இருந்தா, ஆஹ் பீடா இதை அப்படியே குடிச்சிட்டா, வந்து ஜூலி இதை கொஞ்சம் குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு திரும்ப சா சாயங்காலம் போயிட்டு அடுத்த அடுத்த நாள்ல ரெண்டாவது நாள் பசங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, இந்த வசனத்தெல்லாம் வாசித்து அதுவே படிக்க வச்சு அதுங்களுக்கே அவங்க புத்தி சொல்லுவாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க. நீங்க என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? நாங்க எதுக்காக சுற்றுலா சொல்லிட்டுலாம் போகுது, ஊழியக்காரங்களாம் ஏழு பேர் அடிக்க வழியா அது ஒண்ணுதான் நடக்குது. அதனால வேத வசனம் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் நடத்துறவர்கள் உங்க ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிற பண்ணுகிறவர்களா பண்ணுகிறவர்களா விழித்திருக்கிறவர்களானபடியா அவங்க துக்கத்தோட இப்படி கீழ்ப்படிய மாட்டேங்குது அந்த ஆத்மா, அவ்வளவு சொல்லி கேட்க மாட்டேங்குதே, இப்படி கீழ்ப்படிய மாட்டேங்குதே, உபவாசத்தை கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்களே, சோதனைக்கு வந்து நீங்க சோதனைக்கு ஆளாகாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, எப்படியாவது வந்துருங்கன்னு சொன்னா கேட்க கேட்க மாட்டேங்கிறாங்களே. வேத வசனம் அப்படிலாம் இருக்குது, வசனம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும், வேத பாட கூட்டத்துக்கு வாங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஏன் வேத பாட வசனத்தை வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உங்களுக்கு புத்திமதியை சொல்றாரு? நீங்க கீழ்ப்படிஞ்சது வந்து என்னைக்கோ ஒரு நாள் வந்து மாட்டுறதுனால உங்களோட வந்து பேசிட்டு இருக்காரு. நீங்க ஒழுங்கா வாரந்தோறும் வந்து அங்க ஒரு வசனத்தை எடுத்து பேச இன்னைக்கு வரல சந்தோஷத்துல. ஏன் உங்களோட புத்திமதியை சொல்லிட்டு அதுல கொஞ்ச நேரம் நேரம் போகுது. யோசிச்சு பாருங்க. அதனால அது துக்கத்தோட நடத்தக்கூடாது, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. அது அவங்க சந்தோஷத்தோட அதை செய்யும்படி உங்களுக்காக உத்தரவாதம் பண்ணி, உங்களுக்காக ஜெபம் பண்ணி, இந்த ஆத்மா வந்து என்ன அப்படி இருக்குது, என்ன வியாதி எப்படி இருக்குது, என்ன பிரச்சனை இருக்கு, என்ன கடன்ல இருக்குது, என்ன இந்த ஆத்மா முன்னேறலையா, இது என்ன காரணம் ஆண்டவரே, இதை ஆசீர்வதிங்க, இதை நடத்துங்க, இந்த ஆத்மா எப்படியாவது பரலோக ராஜ்யத்துல வந்து சேரணும் ஆண்டவரே, இந்த ஆத்மா இந்த பூமியில நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே, ஏன் இப்படிப்பட்ட பாதிப்புலாம் சொல்லி உங்களுக்காக உத்தரவாதம் பண்ணி போராடி சந்தோஷத்தோட செய்யறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படிஞ்சு அவங்க கைக்குள்ள அடங்கணும். அப்பதான் வந்து ஆண்டவர் என்ன செய்வாரு, அது வந்து உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். இப்ப இங்க சொல்லப்பட்டிருக்குது, அவங்க துக்கத்தோட செய்தா அது பிரயோசனமா இருக்க மாட்டாதேன்னு சொன்னா, அப்ப உங்களுக்கு பிரயோசனமா இருக்குன்னு சொன்னாக்க நீங்க என்ன செய்யணும்? அவங்க துக்கத்தோட நடத்தாதபடி சந்தோஷத்தோட உங்களை நடத்துறதுக்கு, சந்தோஷமா ஆண்டவரே இந்த ஆத்மா ஆசீர்வதிப்பான்னு சொல்லி சந்தோஷமா ஜெபம் பண்றதுக்கு நீங்க என்ன செய்யணும்? சந்தோஷத்தோட நீங்களும் அவங்கள துக்கத்தோட அல்லாம அவங்க சந்தோஷத்தோட நடத்துறதை நீங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு கீழ்ப்படுத்தி அடங்கணும். அடங்குனா அவங்க உங்களை நடத்துறவர்களாக இருக்கிறனால, உங்களுக்காக கண் விழிச்சிருந்து ஜெபம் பண்றதுனால என்ன செய்யும்? உங்களுக்கு ஆசீர்வாதம் தடையில்லாம கொண்டு வரும். இதெல்லாம் சொன்னாக்க நீ வந்து இன்னைக்கு என்ன என்ன பண்றாங்க? விழித்திருந்து ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஒரு கூட்டம் என்னால முழிச்சிருக்கிறது ஜெபமே பண்ண முடியாது, சிலர் பின்வாங்கி போனவங்களா இருக்கிறாங்க. இந்த சபையில இருக்கிறாங்கன்னு நிறைய பேர் வந்து கேள்விப்படுறேன். அப்படி பின்வாங்கி போ இப்படிலாம் நடத்துறது கஷ்டமா இருக்குது, நீங்க வந்து எங்களை வந்து இப்படிலாம் கூப்பிடுறீங்க, கட்டாயப்படுத்துறீங்க. பின்வாங்கி போனா வசனம் சொல்லப்பட்டிருக்குது எபிரேயர் பத்துல பத்து முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது சொல்லப்பட்டிருக்குது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின் பின்வாங்கி போவனானால் அவன் மேல் என் ஆத்மா பிரியமா இராதே என்கிறார். நாமும் கெட்டு போக பின்வாங்கி பின்வாங்குகிறவர்களா இராம ஆத்மா ஈடேற விசுவாசிக்கிறவர்களா இருக்கிறோம். சொல்லப்பட்டிருக்குது, நாமும் கெட்டு போ கெட்டு போக பின்வாங்கி போக கூடாது. இப்ப பின்வாங்கி போற ஒவ்வொருத்தருமே அவங்க வந்து கெட்டு போறதுக்கு தான் வந்து என்ன செய்றாங்க, சிலர் பின்வாங்கி போறாங்க. ஏன்? நடத்துறவங்க நான் சந்தோஷத்தோட நடத்துறேன், கீழ்ப்படிஞ்சு அடங்குன்னு சொன்னா, இல்ல நான் வந்து கீழ்ப்படிய மாட்டேன், நீ அப்படி திருப்பினா நான் சபைக்கு வர மாட்டேன், நான் ஜெபத்துக்கு வர மாட்டேன், போ, எனக்கு எத்தனையோ சபை இருக்கு. ஒரு அம்மா சொன்னாங்களே, இதை கேட்டாங்க வந்துக்கிட்டு ஒரு ஒரு கண்டிஷன் பண்ணதுக்கு எத்தனையோ சபை இருக்குது, ஏன்னா இதான் சபையா? அது ஒரு விசுவாசி.
இன்னைக்கு சோதனைகள் எத்தனையோ சோதனைகளை சந்திச்சு தான் இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அது கெட்டு போறதுக்கு பின்வாங்கி போறது அத்தனையுமே. அதனால வந்து கீழ்ப்படுத்தி அடங்கும் பொழுது வந்து உங்களுக்காக உத்தரவாதம் பண்றவங்க, உங்களுக்காக ஜெபம் பண்றவங்க, உங்க நடத்துறவங்க அந்த சந்தோஷத்தோட உங்களை செய்யறாங்க. அது உங்க ஆத்மாவுக்கு பிரயோசனமா இருக்கும், உங்க வாழ்க்கைக்கு பிரயோசனமா இருக்கும், உங்க குடும்பத்துக்கு பிரயோசனமா இருக்கும், உங்களோட எதிர்காலத்துக்கு பிரயோசனமா இருக்கும். அதனால அவங்க நடத்துறவர்கள் சந்தோஷத்தோட நடத்துறதுக்கு நீங்க அவங்க கையில அடங்கிருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.
Hallelujah.